Hello guys, welcome back. It's me jeevitha channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விளாக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாடியில் இருக்க ஸ்ரீ பிடாரி பொன்னியம்மன் கோவிலில் சப்த மாதர்களாக இருக்கிற வாராகி அம்மனுக்கு ராகு கால பூஜை தான் நடக்க போகுது. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ரொம்ப அருமையான வீடியோ. அது மட்டும் இல்லாமல் ராகு காலத்தில் அம்மனை தரிசனம் பண்ணுறது அவ்வளோ விசேஷமானது. நீங்கள் கேட்டது நினச்சது எல்லாமே நிறைவேறும். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ணுறது, பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கன் பட்டியும் ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த கோவில் ஆல்ரெடி நான் லொக்கேஷன் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். பாடி சிவன் கோயிலுக்கு ஆப்போசிட்டில் அப்படியே இருக்குது. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
மங்களரூபிணி மதியணி சூலினி மன்மத பாணியலே, சங்கடம் நீக்கிட சடுதியில் வந்திடும் சங்கரி சௌந்தரியே, கங்கண பாணிய கனிமுகம் கண்டன கற்பக காமினியே, ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துர்க்க நிவாரணி காமாட்சி. மலரிட கதிரொளி காட்டிட காத்திட வந்திடுவார். தான் ஒரு தவ ஒளி தாரொளி மதி ஒளி தாங்கிய வீசிடுவார். மானொரு விழியால் மாதவ மொழியால் மாலைகள் சூடிடுவார். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துர்க்க நிவாரணி வாராகி. சங்கரி சௌந்தரி சதிர்முகம் போற்றிட சபையினில் வந்தவளே, பொங்கரி மாவினில் பொன்னடி வைத்து பொருந்திட வந்தவளே, என் குலம் தழைத்திட எழில்வடி உடனே எழுந்தன துர்க்கையரே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துர்க்க நிவாரணி வாராகி. தந்தன தந்தன தரலொலி முழங்கிட தன்மணி நீ வருவாய்.
கனகன கங்கண கதி ஒளி வீசிட கண்மணி நீ வருவாய். பண பண கம்பன பரலொளி பூவிட கண்மணி நீ வருவாய். ஜய ஜய சங்கரி கௌரி கிருபாகரி துர்க்க நிவாரணி வாராகி. பஞ்சமி பைரவி பர்வத புத்திர பஞ்சன பாணியலே. கொஞ்சிடம் குமரனை குணமிக வேலனை கொடுத்தருள் குமரியலே. சங்கடம் நீக்கிட சமரசம் செய்தன சக்தி என்னும் மாயே. ஜய ஜய சங்கரி கௌரி கிருபாகரி துர்க்க நிவாரணி வாராகி. எண்ணிய படி நீ அருளிட வருவாய் எங்குல தேவியலே. பண்ணிய செயலின் பலனது நலமாய் வருகிட அருளிடுவாய். கண்ணொளி அதனால் கருணையை காட்டி கவலைகள் தீர்ப்பவளே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துர்க்க நிவாரணி வாராகி. என்னிடம் தொல்லை இனிமேல் இல்லை என்று நீ சொல்லிடுவாய். சுடதரும் அமுதே சுருதிகள் கூறி சுகமதை தந்திடுவார். படதரும் இருவியல் பருதியாய் வந்து பழனினை ஓட்டிடுவார். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துர்க்க நிவாரணி வாராகி. ஜெய ஜெய பாலா சாமுண்டீஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி. ஜெய ஜெய துர்கா ஸ்ரீ பரமேஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி. ஜெய ஜெய ஜெயந்தி மங்களகாளி ஜெய ஜெய ஸ்ரீதேவி கௌரி கிருபாகரி துர்க்க நிவாரணி வாராகி. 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 ஜெய வராகி, மகாசக்தி வராகி, வரம் வராகி, வா வா வராகி. ஓம் சக்தி வராகி. மகாசக்தி வராகி.